அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பெயர் இ.ஜெயலட்சுமி. நான் தொகுத்து வழங்கும் நூல் இக்கிகய், நீண்ட ஆயுளுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கான ஜப்பானிய ரகசியம். இதன் ஆசிரியர்கள் ஹெக்டர் கார்சியா மற்றும் பிரான்செஸ்க் மிராயியஸ். இதன் மொழிபெயர்ப்பாளர் PSV குமாரசாமி. இவர் ஒரு கவிஞர், மொழிபெயர்ப்பாளர் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர். இந்த புத்தகம் மொத்தம் 206 பக்கங்களை கொண்டுள்ளது. ஆசிரியர்கள் இதனை 9 தலைப்புகளாக பிரித்து எழுதியுள்ளனர். வாருங்கள், நாம் இப்போது புத்தகத்தின் உள்ளடக்க பகுதிக்கு செல்வோம். 100 வயதை கடந்த ஜப்பானியர்களின் நீண்ட ஆயுளின் ரகசியங்களை அறிமுகப்படுத்தி அதன் மூலம் ஒவ்வொருவரும் தங்களுடைய இக்கிகையை கண்டறிய உதவுவதுதான் இந்த நூலின் முக்கிய நோக்கம். முதல் தலைப்பு இக்கிகய், வயது ஏறிக்கொண்டிருக்கும் போது இளமையாக இருக்கும் கலை. இக்கிகய் என்றால் என்ன? இது காலையில் எழுந்தவுடன் வாழ்க்கையை தொடர செய்யும் ஒரு காரணம் என பொருள்படுகிறது. ஒருவருக்குள் உள்ள வாழ்விற்கு அர்த்தம் மற்றும் மகிழ்ச்சி தரும் அந்த உட்புற ஊக்கத்தையே இக்கிகய் என அழைக்கிறார்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் இயல்பாகவே ஒரு இக்கிகய் இருக்கும். சிலர் அதை கண்டுபிடித்து வாழ்கிறார்கள், சிலர் முழு வாழ்க்கையும் தேடிக்கொண்டே செல்கிறார்கள். தன் இக்கிகையை கண்டுபிடித்தால் மனிதன் சலிப்பின்றி ஒரு நோக்கத்துடன் வாழ முடியும். இக்கிகய் பெரிய இலக்குகளோடு மட்டும் சம்பந்தப்பட்டதல்ல, தினசரி சாதாரண செயல்களிலும் இருக்கலாம். உதாரணமாக தோட்டம் பராமரித்தல், குழந்தைகளுக்கு கற்பித்தல், இசை வாசித்தல் அல்லது சேவை செய்வது போன்றவை. அதாவது நீங்கள் உங்களை சந்தோஷமாக உணர்ந்து ஆர்வத்துடன் செயலில் ஈடுபடுவதுதான் இந்த இக்கிகையின் இலக்கு. இந்த தலைப்பில் மனிதன் உடலை சுறுசுறுப்பாக எப்படி வைத்திருப்பது, மனிதருக்கு பிடித்த வேலையை எப்படி செய்வது, சமூகத்தின் பொறுப்புள்ள செயலில் எப்படி ஈடுபடுவது என்பதை பற்றிய குறிப்பு இருக்கிறது. இதுவே நீண்ட ஆயுளுக்கும் இளமைக்கும் உதவும். ஆரோக்கிய உணவு எவ்வளவு முக்கியமோ அதே போல இக்கிகையும் நீண்ட ஆயுளுக்கான முக்கிய காரணம் ஆகும். இத்துடன் இந்த பகுதியில் உலகின் 5 நீல மண்டலங்கள் பற்றிய ஒரு குறிப்பும் இடம்பெற்றுள்ளது. 5 நீல மண்டலங்கள் என்பவை உலகில் மக்கள் நீண்ட நேரம் ஆரோக்கியமான ஆயுளுடன் வாழும் 5 பகுதிகளை குறிக்கின்றது.
இங்குள்ள மக்கள் சராசரியை விட நீண்ட காலம் வாழ்வதுடன் 100 வயதுக்கும் மேலாக சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்கின்றனர். உலகில் உள்ள நீள மண்டலங்களில் ஜப்பானியத்தை சேர்ந்த ஒகினாவா முதல் இடத்தில் உள்ளது. மொத்தத்தில் இந்த முதல் தலைப்பு வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி வெளியில் இல்லை, அது நம்முள் இருக்கும் இக்கிகையை கண்டறிந்து வாழ்வதில்தான் இருக்கிறது என்ற கருத்தை அழகாக எடுத்து உரைக்கிறது. இரண்டாவது தலைப்பு, மூப்படையாமல் இருப்பதற்கான ரகசியங்கள். ஒரு நீண்ட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இட்டுச் செல்லும் சின்ன சின்ன விஷயங்கள். இந்த தலைப்பில் உடல் வயதை விட மன வயதே மனிதனை இளமையாகவும் முதிர்ச்சி அடையவும் செய்கிறது. நீண்ட காலம் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ சில பெரிய மாற்றங்கள் தேவையில்லை. தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தப்படும் அல்லது பின்பற்றப்படும் சின்ன சின்ன பழக்கங்களே போதுமானவை என்று இந்த நூல் கூறுகிறது. மிதமான உணவு பழக்கம், இயற்கை உணவுகளை விரும்பி உண்ணுதல், அதிகமாக உண்ணாமல் வயிறு 80% நிறைந்ததும் நிறுத்துதல் போன்ற நடைமுறை பழக்கங்கள் உடலை இளமையாக வைத்திருக்க உதவுகின்றது. அதேபோல் தினமும் சிறிது நேரம் நடைப்பயிற்சி, யோகா அல்லது உடலை அசைக்கும் ஏதோ ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. மேலும் மூப்படைவதை தாமதப்படுத்துவதில் மூளையும் மனமும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதற்கு நமக்கு என்ன தேவை? மன அமைதி, கவலைகளை சுமக்காமல் இப்பொழுதைய தருணத்தில் வாழ கற்றுக்கொள்வது, நன்றி உணர்வு, மகிழ்ச்சியை பகிர்தல், பிறருடன் நல்ல உறவுகளை பேணுதல் ஆகியவை மனதை இளமையாக வைத்திருக்க உதவுகின்றன. மாறும் சூழலுக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் துடிப்பான மனநிலை இளமையை தக்க வைக்கும். உடற்பயிற்சி போலவே மனப்பயிற்சியும் மிகவும் அவசியம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதும் சௌகரிய வட்டத்தை விட்டு வெளியே வந்த அனுபவங்களை சேர்ப்பதும் மூளைக்கு புத்துயிர் அளிக்கிறது. சமூக உறவுகள் மூளைக்கு புதிய தூண்டுதல்களை அளித்து தனிமை மற்றும் மனச்சோர்வை தடுக்க உதவுகின்றது. மன அழுத்தம் இருக்கும்போது உயிர் அணுக்களின் சேதம் அதிகரிக்கின்றது என்று பல ஆய்வுகளில் கூறப்படுகிறது. எனவே அமைதியான மனநிலை வாழ்க்கை மூப்படைவதை தாமதப்படுத்தும் ஒரு முக்கிய வழியாக கூறப்படுகிறது. மேலும் ஒருவர் தான் விரும்பும் செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுதல், கற்றுக்கொண்டே இருப்பது, வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருப்பது ஆகியவை மனிதனை உள்ளார்ந்த வகையில் இளமையாக வைத்திருக்கும் முக்கிய காரணங்களாக குறிப்பிடப்படுகின்றன.
இறுதியாக, மூப்படையாமல் இருப்பதற்கான ரகசியம் மருந்துகளிலும் விலையுயர்ந்த முறைகளிலும் அல்ல, மாறாக ஆரோக்கியமான உணவு, எளிய உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, அமைதியான மனநிலை, நல்ல உறவுகள் மற்றும் வாழ்க்கை நோக்கம் ஆகிய சின்ன சின்ன பழக்கங்களில்தான் உள்ளது. மூன்றாவது தலைப்பு, லோகோ சிகிச்சையில் இருந்து இக்கிகை வரை. உங்கள் வாழ்வின் நோக்கத்தை கண்டுபிடிப்பதன் மூலம் நீண்ட ஆயுளுடனும் சிறப்பாகவும் வாழுங்கள். இந்த தலைப்பில் மனித வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான நோக்கம் இருப்பதே மகிழ்ச்சிக்கும் நீண்ட ஆயுளுக்கும் அடிப்படை என்று விளக்கப்படுகிறது. இதை விளக்குவதற்காக விக்டர் பிராங்கல் உருவாக்கிய லோகோ சிகிச்சை மற்றும் ஜப்பானிய ஜென் குரு ஷோமோ மோரிட்டோ உருவாக்கிய மோரிட்டோ சிகிச்சை ஆகிய இரண்டு உளவியல் சிகிச்சை முறைகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. லோகோ சிகிச்சை நான் ஏன் வாழ வேண்டும் என்ற அடிப்படை கேள்விக்கு பதில் தேட செய்கிறது. வாழ்க்கையின் அர்த்தத்தை ஒருவர் கண்டுபிடித்தால் எந்த துன்பத்தையும் தாங்கி முன்னேற முடியும் என்று இது வலியுறுத்துகிறது. இந்த முறை மனநோயின் வெளிப்படையான அறிகுறிகளை மட்டும் அல்லாமல் அடிப்படை காரணமான அர்த்தமின்மை என்பதையே ஆராய்கிறது. நோயாளி தன் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருப்பதை உணர்ந்தவுடன் வாழ வேண்டும் என்ற உற்சாகமும் பொறுப்பும் அவனுக்கு உருவாகின்றன. மோரிட்டா சிகிச்சை இதற்கு பதிலாக மனிதனின் உணர்ச்சிகளை மாற்றவோ அடக்கவோ முயலாமல் அவற்றை இயல்பாக ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டிய செயல்களில் கவனம் செலுத்த செய்கிறது. உணர்ச்சிகளை ஏற்றுக்கொள், செயலை செய், நோக்கத்தை கண்டுபிடி என்பதே இதன் மைய கொள்கை. தனிமை, மிதமான வேலை, கடின வேலை, பின்னர் சமூக வாழ்க்கைக்கு திரும்புதல் என்ற கட்டங்களின் மூலம் நோயாளி நடைமுறை வாழ்க்கைக்கு தயாராகிறார். இவ்வாறாக லோகோ சிகிச்சையும் மொரிட்டா சிகிச்சையும் கூறும் மைய கருத்து ஒன்றே ஒன்று தான். வாழ்க்கைக்கு அர்த்தமும் நோக்கமும் கிடைத்தால் மனிதன் மனதளவில் வலிமை பெற்று நீண்ட காலம் மகிழ்ச்சியுடனும் நிறைவுடனும் வாழ முடியும். இதே கருத்தை ஜப்பானிய இக்கிகை தத்துவமும் உறுதிப்படுத்துகிறது. இவ்வாறு வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கும்போது மனதில் நம்பிக்கையும் உற்சாகமும் பிறக்கின்றன. அவை உடல் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கின்றன. அதாவது வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டுபிடித்து அதனை பின்பற்றி வாழும்போது மனிதன் நீண்ட ஆயுளுடன் மகிழ்ச்சியுடனும் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதே இந்த தலைப்பின் மைய கருத்து ஆகும்.
நான்காவது தலைப்பு, திளைத்து இருக்கும் நிலை. நான்காவது தலைப்பில் ஒரு மேற்கோளுடன் தொடங்கப்படுகிறது. நாம் எதை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கிறோமோ அதுவே நாம். அதன்படி பார்த்தால் உன்னதம் என்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு பழக்கம். இது மேற்கத்திய மெய்யியலின் தந்தை என போற்றப்படும் அரிஸ்டாட்டிலின் இந்த மேற்கோளுடன் இந்த தலைப்பு தொடங்குகின்றது. இந்த நான்காவது பகுதியில் மனிதன் தன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக்கொள்ள ஒரு முக்கிய வழியாக திளைத்திருக்கும் நிலை, ஃப்ளோ ஸ்டேட் பற்றி விரிவாக எடுத்துரைக்கப்படுகிறது. இந்த நிலை என்பது என்னவென்றால், நாம் செய்யும் ஒரு செயலில் முழுமையாக மூழ்கி நேரம் போவதே தெரியாமல் தன்னை மறந்து மகிழ்ச்சியுடன் செயல்படும் மனநிலையாகும். இந்நிலையில் மனமும் உடலும் ஒரே திசையில் இயங்கி முழு கவனமும் அந்த செயலின் மீதே குவிகிறது. இந்த திளைத்திருக்கும் நிலையை அடையும் போது வேலை என்பது ஒரு சுமையாக இல்லாமல் மகிழ்ச்சியான அனுபவமாக மாறுகிறது. இந்த திளைத்திருக்கும் நிலை உருவாக சில அடிப்படை நிபந்தனைகள் தேவை. முதலாவதாக, செய்யும் செயல் நமது திறமைக்கு ஏற்ற சவாலாக இருக்க வேண்டும். அது மிக எளிதாக இருந்தால் சலிப்பு ஏற்படும். மிக கடினமாக இருந்தாலோ பயமும் மன அழுத்தமும் உருவாகும். இரண்டுக்கும் இடைப்பட்ட சமநிலையில்தான் இந்த இயக்க நிலை கிடைக்கிறது. இரண்டாவதாக, என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தெளிவு இருக்க வேண்டும். தெளிவான இலக்குகள் மனித மனதை ஒருமுகப்படுத்த உதவுகின்றன. மூன்றாவதாக, ஒரே நேரத்தில் ஒரே செயலில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்வதால் கவனம் சிதறி படைப்பாற்றல் குறைந்து வேலை மீதான கட்டுப்பாடு இழக்கப்படுகிறது என்று இந்த நூல் சுட்டிக்காட்டுகிறது. இங்கு ஜப்பானிய கைவினைஞர்கள், பொறியாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள் ஆகியோர் தங்கள் வேலையை மிகுந்த கவனத்துடனும் அர்ப்பணிப்புடன் செய்வதன் மூலம் திளைத்திருக்கும் நிலையை அடைகிறார்கள். அவர்கள் எளிமையையும் பூரணத்துவத்தையும் மதிப்பதால் ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் கூட முழுமையை நோக்கி முயற்சிக்கிறார்கள். இதுவே அவர்களுடைய இக்கிகை.
உலக பிரசித்தி பெற்ற ஸ்டீவ் ஜாப்ஸ் ஜப்பானிய கலாச்சாரம், ஜென் தத்துவம், கைவினை மரபு மற்றும் உணவு முறைகளால் கவரப்பட்டதுக்கு இதுதான் முக்கிய காரணம். ஜப்பானியர்கள் இயற்கையையும் தொழில்நுட்பத்தையும் எதிரிகளாக அல்ல, ஒன்றோடு ஒன்று இணைக்கும் சக்திகளாக பார்க்கிறார்கள். இந்த ஒருமைப்பாடு மனிதனை திளைத்திருக்கும் நிலைக்கு கொண்டு செல்கிறது. இங்கு தியானத்தை பற்றின ஒரு குறிப்பும் இருக்கிறது. இந்த தியானம் நமது இயல்பையும் விருப்பங்களையும் புரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இறுதியாக நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் முழு கவனத்துடனும் மகிழ்ச்சியுடனும் செய்யப்படும்போது அது ஒரு வேலை அல்ல, அது வாழ்க்கையின் அர்த்தமாக மாறுகிறது. இந்த திளைத்திருக்கும் நிலையை பழக்கமாக்கிக் கொள்வதே இக்கிகாய் காட்டும் வாழ்க்கை பாதை ஆகும். ஐந்தாவது தலைப்பு, நீண்ட ஆயுளின் ரகசியம் அறிந்தவர்கள். உலகிலேயே மிக நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களின் ஞான கூற்றுகள். இதில் உலகின் பல பகுதிகளில் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழும் மக்களின் முறைகளும் அவர்கள் பகிர்ந்து கொள்ளும் ஞான கருத்துகளும் விளக்கப்படுகின்றன. நாம் அனைவரும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் நீண்ட ஆயுள் என்றால் வெறும் அதிக ஆண்டுகள் வாழ்வது அல்ல. ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்வதே உண்மையான நீண்ட ஆயுள். இந்த தலைப்பில் உலகின் பல பகுதிகளில் 110 வயதை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களின் வாழ்க்கை முறைகள் பற்றி கூறப்படுகிறது. இங்கு ஆசிரியர் கூறுவது என்னவென்றால், நீண்ட ஆயுள் என்பது மருந்துகளால் மட்டும் கிடைப்பதல்ல. ஒருவரின் வாழ்க்கை நடை, சிந்தனை, உணவு பழக்கம், உறவுகள் மற்றும் மனநிலை ஆகியவற்றின் கூட்டுத்தொகையாகும். இந்த அதிகாரத்தில் வலியுறுத்தப்படும் நீண்ட ஆயுளின் முக்கிய வழிமுறைகள்: எளிமையான வாழ்க்கை, இருப்பதை கொண்டு திருப்தி அடைவது, அளவோடு உணவு, வயிறு நிரம்பும் வரை சாப்பிடாமல் இயற்கை உணவுகள், காய்கறி, பழங்கள், தானியங்கள் ஆகியவற்றை அதிகமாக உண்ணுவது, தொடர்ச்சியான உடற்பயிற்சி. கடுமையான உடற்பயிற்சி தேவையில்லை. தினசரி நடை, தோட்ட வேலை, வீட்டு வேலை போன்ற இயல்பான அசைவுகளே போதுமானது. மன அமைதி, கோபம், பொறாமை, பயம் குறைந்து நன்றி, மன்னிப்பு, கருணை போன்ற நல்ல உணர்ச்சிகளை வளர்த்து கொள்வது. சமூக உறவுகள், குடும்பம், நண்பர்கள், சமூகத்துடன் நெருக்கமாக இருப்பது வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். வாழ்வின் நோக்கம், அதாவது இக்கிகை, காலையில் எழுந்தவுடன் செய்ய வேண்டிய ஒரு நோக்கம். இதுவே நீண்ட ஆயுளுக்கும் உற்சாகத்திற்குமான மைய ரகசியம்.
முடிவாக இந்த தலைப்பின் முக்கிய செய்தி என்னவென்றால், நீண்ட ஆயுளை பொறுத்தவரை உலகில் முன்னணியில் திகழ்வது ஜப்பான். இதற்கு காரணம் அவர்களின் ஆரோக்கியமான உணவு பழக்கம், தொடர்ச்சியான செயல்பாடு மற்றும் வலுவான சமூக பிணைப்பு. இங்கு இக்கிகய் கலைஞர்களை பற்றி ஒரு குறிப்பும் இருக்கிறது. இக்கிகய் கலைஞர்கள் என்பவர்கள் தங்கள் கலை அல்லது திறமையை வெறும் தொழிலாக அல்லாமல் வாழ்வின் நோக்கமாக கொண்டு மகிழ்ச்சியுடனும் அர்ப்பணிப்புடனும் தொடர்ந்து செயல்படுகிறார்கள். அவர்கள் சொல்வது என்னவென்றால், நமக்கு பிடித்ததை கண்டுபிடித்து அதை ஆர்வத்துடன் செய்தால் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாகவும் அர்த்தம் உள்ளதுமாக இருக்கும். ஆறாவது தலைப்பு, 100 வயதான ஜப்பானியர்கள் நமக்கு வழங்கும் படிப்பினைகள். நீண்ட ஆயுளுக்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கும் பாரம்பரியங்களும் பழமொழிகளும். இந்த பகுதியில் 100 வயதை தாண்டியும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழும் ஜப்பானியர்களின் வாழ்க்கை முறைகள், பழக்கங்கள் மற்றும் சிந்தனைகள் பற்றி விளக்கப்படுகிறது. அவர்கள் மிதமான உணவு, அதிக இயற்கை உணவு பழக்கம், தினசரி உடல் இயக்கம், மன அமைதி மற்றும் சமூக உறவுகளின் வலிமை ஆகியவற்றை மிகவும் மதிக்கிறார்கள். வயதாகிவிட்டது என்று நினைத்து ஓய்ந்து விடாமல் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு பயனுள்ள செயலில் ஈடுபட்டு இருப்பதே அவர்களுடைய இக்கிகய் வாழ்வின் நோக்கமாகும். இந்த தலைப்பில் இடம்பெறும் ஜப்பானிய பழமொழிகள் வாழ்க்கையை எளிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் அர்த்தமுள்ளதாகவும் வாழ வழிகாட்டுகின்றன. சிறு சிறு விஷயங்களில் மகிழ்ச்சி காணுதல், நன்றி உணர்வுடன் வாழுதல், இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்வது போன்ற பழக்கங்கள் நீண்ட ஆயுளுக்கும் மனநலத்துக்கும் அடிப்படையாக இருப்பதாக கூறப்படுகிறது. சுருக்கமாக சொல்லப்போனால், நீண்ட ஆயுள் என்பது வெறும் ஆண்டுகளின் எண்ணிக்கை அல்ல, அர்த்தமுள்ள மகிழ்ச்சியான சுறுசுறுப்பான வாழ்க்கை தான் என்று இந்த அத்தியாயம் வலியுறுத்துகிறது. ஏழாவது தலைப்பு, இக்கிகய் உணவு. நீண்ட ஆயுளுடன் இருக்கும் மக்கள் உண்ணும் உணவும் பருகும் பானங்களும். இந்த அத்தியாயம் நீண்ட ஆயுளுடன் வாழும் ஜப்பானியர்களின் உணவு பழக்கங்களை மையமாக கொண்டு உடல் நலமும் மனநலமும் எப்படி உணவின் மூலம் பாதுகாக்கப்படுகிறது என்பதை விளக்குகிறது. அவர்கள் அதிகமாக இயற்கை உணவுகள், குறைந்த எண்ணெய், குறைந்த சர்க்கரை மற்றும் மிதமான உப்பு கொண்ட உணவுகளை தேர்வு செய்கிறார்கள். தானியங்கள் தான் அவர்களுடைய அடிப்படை உணவு.
முக்கியமாக ஹரா ஹாசி பூ, வயிறு 80% மட்டுமே நிரம்பும் அளவிற்கு சாப்பிடுதல் என்ற கொள்கையை பின்பற்றுகின்றனர். இதனால் ஜீரணம் சீராக நடைபெற்று உடலில் தேவையற்ற கொழுப்பு சேர்வது குறைகிறது. அரிசி, காய்கறிகள், பச்சைக்கீரைகள், பருப்பு வகைகள், மீன், கடல் கீரை, டோஃபு போன்றவை அவர்களின் அன்றாட உணவில் முக்கிய இடம் பெறுகின்றன. பானங்களில் பச்சை தேநீர் முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. இது உடலை சுத்தப்படுத்தவும் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தவும் உதவி செய்கிறது. ஒருவேளை இந்த ஹராஹாசிப்பு, அதாவது 80% உணவு என்ற கொள்கையை தினந்தோறும் கடைபிடிக்க முடியாதவர்களுக்கு ஒரே ஒரு மாற்று வழி இருக்கிறது. அது என்னவென்றால், வாரத்தில் 2 நாட்கள் உண்ணாவிரதம் இருப்பதுதான். உண்ணாவிரதம் இருப்பது ஜீரண உறுப்புகள் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ள உதவும், ஓய்வு எடுத்துக்கொள்ள உதவும். இது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு உண்மை. முக்கியமாக ஒகினாவா மக்கள் கிட்டத்தட்ட அன்றாடம் சாப்பிடும் உணவுகளில் 15 எதிர் ஆக்சிஜனேற்றிகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த எதிர் ஆக்சிஜன் ஏற்றிகள் உயிரணுக்கள் மூப்படையும் வேகத்தை குறைக்கிறது. அதனால் அவர்களுடைய ஆயுட்காலம் நீட்டிக்கப்படுகிறது. சுருக்கமாக சொல்லப்போனால், இக்கிகை உணவு என்பது கட்டுப்பாடான உணவு அல்ல. உடலுக்கு தேவையானதை சரியான அளவில் இயற்கையான முறையில் எடுத்துக்கொள்வதே. இப்படிப்பட்ட உணவு பழக்கம் நீண்ட ஆயுளுக்கும் சுறுசுறுப்பான வாழ்க்கைக்கும் அடித்தளமாக அமைகிறது. எட்டாவது தலைப்பு, மென்மையான அசைவுகளும் நீண்ட வாழ்க்கையும். நீண்ட ஆயுளையும் மகிழ்ச்சியையும் ஊக்குவிக்கும் கீழே நாட்டு உடற்பயிற்சிகள். இந்த தலைப்பு முதலில் நமக்கு உணர்த்தும் செய்தி என்னவென்றால், ஜப்பானியர்கள் 90 வயதை கடந்தவர்களாக இருந்தாலும் ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டோ பத்திரிகை படித்து கொண்டோ மட்டும் இருக்கவில்லை. அவர்கள் ஏராளமாக நடந்தனர். தங்கள் அண்டை வீட்டாருடனும் நண்பர்களுடனும் சேர்ந்து ஆடி பாடி மகிழ்ந்தனர். ஒரு நாளின் பெரும் பகுதியை அங்கும் இங்கும் நடப்பதிலும் உடலை அசைப்பதிலும் ஈடுபடுத்துகின்றனர். தினமும் ஏதோ ஒரு உடற்பயிற்சியை மேற்கொண்டனர். இக்கிகை நூலின்படி நீண்ட ஆயுளுக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருப்பது கடுமையான உடற்பயிற்சி அல்ல, மாறாக தினசரி வாழ்வில் இயல்பாக இணையும் மென்மையான தொடர்ச்சியான அசைவுகளே ஆகும். இவர்களுடைய உடற்பயிற்சி முறைகள் ரேடியோ தாய்சி என்ற ஒரு எளிய உடற்பயிற்சி தொடராகும். இது இசைக்கேற்ப செய்யக்கூடிய ஒரு எளிய உடற்பயிற்சி. இது உடலுடைய நெகிழ்வுத்தன்மையை அதிகரித்து நாளை உற்சாகமாக தொடங்க உதவுகிறது.
பள்ளி குழந்தைகள் இதை வகுப்பு தொடங்குவதற்கு முன்பு செய்கின்றனர். அலுவலகங்களில் வேலை செய்பவர்கள் இதை அலுவலக பணியை தொடங்குவதற்கு முன்பாக செய்கின்றனர். இந்த பயிற்சியோட நோக்கம் என்னவென்றால், இதில் கலந்து கொள்பவர்களுக்கிடையே ஒரு ஒற்றுமை உணர்வை உருவாக்குவதுதான். சீனாவில் தோன்றிய கீகாங் என்பது மென்மையான உடல் அசைவுகள், சீரான மூச்சு பயிற்சி மற்றும் கவனம் ஒருமைப்படுத்துதலை இணைக்கும் பாரம்பரிய உடல் மன பயிற்சி முறையாகும். இது உடலின் உள்ளே உள்ள சக்தி ஓட்டத்தை சமநிலைப்படுத்தி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. மூட்டுகளை நெகிழ்வாக்கி உடல் வலி மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. அடுத்த முறை ஷியாட்சு என்ற ஜப்பானில் தோன்றிய பாரம்பரிய சிகிச்சை முறையாகும். ஷி என்றால் விரல், ஆட்சு என்றால் அழுத்தம். அதாவது விரல்களாலும் உள்ளங்கைகளாலும் உடலின் குறிப்பிட்ட புள்ளிகளில் மென்மையாக அழுத்தம் கொடுத்து செய்யப்படும் சிகிச்சையே ஷியாட்சு. இந்த சிகிச்சை உடலின் சக்தி ஓட்டத்தை சமநிலைப்படுத்தி தசைவலி, மூட்டு வலி, சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. மனதிற்கு புத்து உணர்ச்சியையும் அமைதியையும் கொடுக்கிறது. அடுத்து சீனர்களின் தைசி, இந்திய யோகா போன்ற கீழே நாட்டு பயிற்சிகளும் உடலை மெதுவாக இயக்கி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி மூட்டுகளை உறுதியாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இவ்வாறு உடற்பயிற்சியோடு சுவாசத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்கும் இந்த கீழே நாட்டு பாரம்பரியங்கள் நமது ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்தவை என்பதை நாம் உணர வேண்டும் என்ற குறிப்பு இந்த பகுதியில் இருக்கிறது. நாள்தோறும் சிறிது நேரம் இந்த மென்மையான பயிற்சிகளை செய்வதன் மூலம் உடலும் மனமும் சமநிலையுடன் இருந்து முதுமையிலும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும் என்பதே இந்த அதிகாரத்தின் மைய கருத்து. இந்த இக்கிகை நூலின்படி ஜப்பானியர்கள் 90 வயதை கடந்தவர்களாக இருந்தாலும் சோம்பலாக இருக்கவில்லை. அவர்கள் நிறைய நடந்தனர். அண்டை வீட்டாருடனும் நண்பர்களுடனும் சேர்ந்து ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இக்கிகை நூலின்படி நீண்ட ஆயுளுக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணம் கடுமையான உடற்பயிற்சி அல்ல, தினசரி வாழ்வில் இயல்பாக செய்யப்படும் மென்மையான அசைவுகளே ஆகும். நாள்தோறும் சிறிது நேரம் இந்த மென்மையான யோகா பயிற்சிகளை செய்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்து முதுமையிலும் சுறுசுறுப்பாக வாழ முடியும் என்பதே இந்த தலைப்பின் மைய கருத்து. ஒன்பதாவது தலைப்பு, வாபியும் சாவியும் மீண்டு எழுதலும். கவலையும் மன அழுத்தமும் உங்களை மூப்படைய செய்யாமல் இருக்கும் விதத்தில் வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ளும் ஒரு கலை.
இக்கிகய் நூலின்படி வாபி சாவி என்பது வாழ்க்கையின் குறைபாடுகளையும் எளிமையையும் நிலையற்ற தன்மையையும் ஏற்றுக்கொள்ளும் ஜப்பானிய தத்துவமாகும். வாழ்க்கை எப்போதும் சிறப்பாகவே இருக்கும் என எதிர்பார்ப்பதற்கு பதிலாக வரும் சூழ்நிலைகளை இயல்பாக ஏற்றுக்கொள்வதே மன அமைதிக்கான வழி என்று இந்த பகுதி வலியுறுத்துகிறது. மீண்டெழுதல் என்பது வீழ்ந்தாலும் மீண்டும் தைரியமாக எழுந்து நிற்பதை குறிக்கும். வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் நம்பிக்கையை இழக்காமல் முன்னேற வேண்டும் என்பதே இக்கிகய் நூலின் முக்கியமான செய்தி. வாழ்க்கையின் ஏதோ ஒரு கட்டத்தில் நாம் அனைவருமே பிரச்சனைகளையும் சிரமங்களையும் கண்டிப்பாக எதிர்கொள்ள வேண்டி வரும். அப்போது மீண்டு எழுதல் நமக்கு கை கொடுத்து நம் வாழ்வின் தரத்தை உயர்த்துகிறது. வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்வதற்கு மன ரீதியான, உடல் ரீதியான மற்றும் உணர்ச்சி ரீதியான மீண்டெழுதல் மிகவும் அவசியம். அதாவது ஜப்பானியர்களுடைய ஒரு கொள்கை, 7 முறை விழுங்கள், 8 முறை எழுங்கள் என்பது ஜப்பானிய முதுமொழி. இந்த பின்னடைவுகளை கையாளும் நம் திறனே மீண்டு எழுதலாகும். வாபி சாபி தத்துவத்தையும் மீண்டெழும் மனப்பாங்கையும் பின்பற்றுவதன் மூலம் கவலையும் மன அழுத்தமும் குறைந்து மனம் அமைதியாக இருந்து இளமையுடனும் உற்சாகத்துடனும் வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியும் என்பதே இந்த தலைப்பின் மைய கருத்து ஆகும். ஒரு சிறிய பாடல் வரிகளுடன் நான் இந்த தொகுப்புரையை முடிக்க விரும்புகிறேன். அந்த பாடல் வரிகள்: இறைவா, என்னால் மாற்ற முடியாத விஷயங்களை அமைதியுடன் ஏற்றுக்கொள்ள எனக்கு வழிகாட்டு. மாற்றப்படவே ஆக வேண்டிய விஷயங்களை மாற்றுவதற்கு தேவையான துணிவை எனக்கு கொடு. இரண்டுக்கும் இடையேயான வேறுபாட்டை புரிந்து கொள்ளும் ஞானத்தை எனக்கு கொடு. இது ரெயின்ஹோல்ட் நீபூர் அவர்களின் உலக பிரசித்தி பெற்ற அமைதி பிரார்த்தனை. இந்த அமைதி பிரார்த்தனை பாடல் வரிகளுடன் இந்த தொகுப்புரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். எனது இந்த வாசிப்பில் ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தால் அனைவரும் பொறுத்தருள வேண்டுகிறேன். மீண்டும் ஒரு முறை நன்றியுடன் விடைபெறும் இ. ஜெயலட்சுமி, கோவை.